என்னங்க, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. என்னது இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா? இப்போ நான் சொல்ற பாருங்க. உங்களோட ரிலேட்டிவ்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சொந்தக்காரங்க யாராவது அப்ராட்ல இருக்காங்களா? அப்போ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்காக தான். இந்த வீடியோ நீங்க பார்த்து தான் ஆகணும். எதுக்குன்னா இந்த வீடியோல சொல்ல போறேன். ஏதாச்சும் ஃபெஸ்டிவல் சீசன் வந்தா நீங்க அவங்கள ரொம்ப மிஸ் பண்றீங்களே? ஆமா, எனக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப ரொம்ப ஹெல்ப் ஆகுங்க. ஆமா, ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்போதான் உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போவே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Pratyusha Bharadwaj. Welcome back to Ajmera Fashion Tamil. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோல யாராச்சும் அப்ராட்ல இருந்தாங்கன்னா, இல்லைன்னா உங்களோட வீட்ல இருந்து ரொம்ப தூரம்ல இருக்காங்கன்னா எப்படி பார்சல் பண்றது? பார்சல்னா ரொம்ப சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஆகும். ஆனா இங்க நம்ம அஜ்மீரா ஃபேஷன் Surat ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ்க்கே பார்சல் கூட போகும். ஆமாங்க, இந்த வீடியோல நான் ஃபுல் டீடைல்ஸ் சொல்றேன் பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் சொந்தக்காரங்க வந்து அப்ராட்ல செட்டில் ஆயிட்டாங்கன்னா நீங்க அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. ஆமால, ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் வந்தா, ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்தா அவங்களோட கேப்பும் ரொம்ப வரும். அப்போ நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அவங்களுக்குன்னு ரொம்ப ஆசையா இருக்கும். ஆனா முடியாதுல்ல. எதுக்குன்னா பார்சல் அனுப்பணும்னா அது ஒரு பெரிய வேலை. நம்ம வந்து பார்சல் ஆஃபீஸ் போகணும், அங்க போகணும், இங்க போகணும், அது பார்சல் பண்ணணும், அதெல்லாம் ஒரு ஹெடேக்கா இருக்கும். ஆமால, அந்த தலைவலி நமக்கு வேண்டாம். ஈஸியாவே நம்ம பார்சல் அனுப்பலாம். ஆமாங்க, நம்ம அஜ்மீரா ஃபேஷன் Surat ல உங்களுக்கு எவ்வளவு ஃபெசிலிட்டி இருக்கு நான் இப்போ சொல்ல போறேன் வாங்க. நீங்க Surat வந்தாலே பிக்கப் அண்ட் டிராப் சர்வீஸ் கூட இருக்கு. அந்த மாதிரிதான் நீங்க வீட்டுல உட்காந்து கூட பார்சல் அனுப்பலாம். ஆமாங்க. ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா ஸ்கிரீன்ல இருந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஸோ ஈஸியா பார்சல் போகும். எப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே பாருங்க, நான் சொல்றேன். இது எல்லாமே 1000 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆமால, இந்த மாதிரி சூப்பரான ட்ரெஸ்ஸஸ் வெளியே வந்து பாத்தீங்கன்னா 2000, 3000. ஆனா நம்ம கிட்ட வந்து மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்ல உங்களுக்கு 1000 ருபீஸ் கிடைக்குது. ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க ஒரு 50,000க்கு பர்ச்சேஸ் பண்ணுங்க இந்த மாதிரி. ஸோ 1 இயருக்கு எவ்வளோ தேவைப்படும் எல்லா கிஃப்ட்டும் ஒரே டைம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஒரே டைம்ல நீங்க அட்ரஸ் அனுப்புங்க. ஸோ இங்கேருந்து அப்ராட் போயிடும். டைரக்ட் பார்சல் உங்களோட ரிலேட்டிவ்ஸ் வீடுக்கு, உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வீடுக்கு போகும், டைரக்டா போகும். நீங்க எந்த டென்ஷனும் வேண்டாங்க. நீங்க வந்து நினைப்பீங்க பார்சல்னா அது டேமேஜ் ஆயிடுமா அப்படி. பார்சல்ல எந்த டேமேஜ் ஆகாதுங்க. அதோட ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நீங்க அனுப்பலாமாங்க. ஒரே டைம்ல ஒரு 1 இயருக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி கிஃப்ட் எல்லாமே நீங்க ஒரே டைம்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க. இது வந்து பார்சல் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாவே இருக்கு. ஸோ வேற ஸ்டேட்ல இருந்தாங்களுக்கு கூட நீங்க இங்கேருந்து அனுப்பலாம். இல்ல அப்ராட்ல இருக்காங்க அவங்களுக்கு கூட அனுப்பலாங்க. இந்த பார்சல் வந்து வாட்டர் ப்ரூஃப் பேக்கிங். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான பார்சல் இது. பேக்கிங் ரொம்ப செம்மையா இருக்கும், ஏர் டைட் பேக்கிங். ஸோ எந்த டேமேஜும் ஆகாது, டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ நீங்க எந்த கவலை வேண்டாங்க. நீங்க வீட்டில் உட்காந்து ஸ்க்ரீன்ல நம்பருக்கு கால் பண்ணிட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த டிசைன் எல்லாம் பார்த்து நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. டைரக்டா அங்க போங்க. மினிமம் பர்ச்சேஸ் வந்து 50,000க்கு நீங்க பண்ணி தான் ஆகணும். அப்போதான் அந்த பார்சல் அப்ராட் போகுங்க. ஸோ என்ன வெயிட் பண்றீங்க? உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்க இப்போவே பார்சல் அனுப்பலாமாங்க. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு நெக்ஸ்ட் வீடியோல நான் சொல்றேன்.